Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. காலையிலே உங்களை சந்தித்ததில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். அது 2 கொரிந்தியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அல்லேலூயா. நீங்களும் நானும் தேவனுடைய நீதியாகும்படிக்கு ஒரு பாவம் செய்யாத, ஒரு பாவமும் அறியாத பரிசுத்தராகிய எம்பெருமானாகிய இயேசுவை பிதா அவரை பாவமாக்கினாரா. நீங்களும் நானும் இந்த உலகத்திலே அனைத்து பாவங்களையும் செய்து கிறிஸ்துவிடத்திலே மன்னிப்பு பெற்றுக்கொண்டு ஒரு பாவம் செய்யாதவர்களைப் போல நாம் உட்கார்ந்திருக்கிறோம். ஆனால் உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் தன் பாவமாக ஏற்றுக்கொண்டு தன் மேலே சுமந்து கொண்டு அவர் சிலுவையிலே அவர் கடந்து சென்றதினாலே 2 கொரிந்தியர் 5ஆம் 21ஆம் வசனத்திலே பவுல் சொல்றாரு, பாவமறியாத அவரை பிதா பாவமாக்கினாரா. அப்படி அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நம்முடைய எல்லா பாவங்களையும் இயேசு சுமந்தார். அதனாலதான் நீங்களும் நானும் இருக்க வேண்டிய இடத்திலே அவர் பாவமானார், பாவியாய் மாறி போனார். அருமை தேவ பிள்ளைகளே, கொஞ்ச நேரம் சிந்தித்து பாருங்கள். நீங்களும் நானும் சுமக்க வேண்டிய சிலுவை அவர் சுமந்தார். நீங்களும் நானும் அடிக்கப்பட வேண்டிய இடத்தில் அவர் அடிக்கப்பட்டார். நீங்களும் நானும் பாடுபட வேண்டிய இடத்தில் அவர் பாடுபட்டார். நீங்களும் நானும் துன்பப்பட வேண்டிய இடத்தில் அவர் துன்பப்பட்டார். நீங்களும் நானும் வேதனைப்பட வேண்டிய இடத்திலே அவர் வேதனைப்பட்டார். எதற்காக? உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, உங்களையும் என்னையும் மீட்டுக் கொள்வதற்காக. இந்த வார்த்தையை மறந்து விடாதீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனும் எங்கள் ஆண்டவருமாய் இரட்சகர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே.